வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த காணொலியிலே உங்களுக்கு முழுக்க முழுக்க தர இருக்கின்ற தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது இலங்கை அணியினுடைய தற்பொழுது நம்பகமான ஒரு துடுப்பாட்ட வீரராக எதிர்காலத்தில் மிளிர இருக்கின்ற கமிந்து மெண்டிஸ் தொடர்பாகத்தான் நான் உங்களுக்கு இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கிறேன். எனக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் முறை பாக்குறீங்களா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிக்கான இரண்டாவது டெஸ்ட் போட்டியினுடைய முதலாவது இன்னிங்ஸ் இலங்கை அணி துடுப்படுத்தாடி 600க்கும் மேற்பட்ட ஓட்டத்தினை பெற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக இடைநிறுத்தி மீண்டும் முதலாவது இன்னிங்ஸ் துடுப்படுத்துமாறு இங்கு நியூசிலாந்திற்கு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நியூசிலாந்து தற்போது துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே இலங்கை அணியினுடைய பேசு பொருளாக இன்றைக்கு சமூக வலைதளங்களில் குறிப்பாக கிரிக்கெட் ரசிகர்கள், அது இலங்கை ரசிகர்களாக இருக்கலாம் அல்லது இந்தியா ரசிகர்களாக இருக்கலாம், அதே போன்று பங்களாதேஷ் ரசிகர்களாக இருக்கலாம், அதே போன்று எந்த பாகிஸ்தான் ரசிகர்களாக இருக்கலாம், யாருடைய வாயிலும் இன்றைய தினம் எப்பொழுது வரக்கூடிய இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு பெயர் தான் கமிந்து மெண்டிஸ். அதாவது கமிந்து மெண்டிஸ் ஒரு சில முகநூல் பக்கத்திலே நான் பார்த்திருந்தேன், ஒருவர் பதிவிட்டிருந்தார், கமிந்து மெண்டிஸ் யாராப்பா இவன், இவன் பெட்டை தூக்கிட்டு போனானா இருந்தா வரக்கோல 50 100 தானடா அடிச்சுட்டு வாரான், யாரா இவன், இவனை எங்கடா இவ்வளவு காலமும் ஒளிச்சு வச்சிருந்தாங்க, இப்படியெல்லாம் பல கேள்விகள், பல கதைகள், பல விடயங்கள் தற்பொழுது சமூக வலைதளங்களிலே பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது கமிந்து மெண்டிஸினுடைய வளர்ச்சி தொடர்பாக. உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர். இவருக்கு இலங்கை அணியில் எப்பொழுதோ சந்தர்ப்பம் கிடைத்திருக்க வேண்டியது, ஆனால் அவர் மிக மிக தாமதமாகத்தான் அவருக்கு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. இப்பொழுது அவருக்கு 26 வயது, மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரரும் மாத்திரமல்லாமல் மிகச்சிறந்த ஒரு பந்து வீச்சாளரும் கூட. குறிப்பாக வலது பக்கம் துடுப்படுத்தாடக்கூடியவருக்கு வலது கையால் பந்து வீசக்கூடியவர், சுழல் பந்து வீசக்கூடியவர். அதே போன்று இடது பக்கத்தில் துடுப்படுத்தாடுவதற்கு இடது கையால் பந்து வீசக்கூடிய மிகச்சிறந்த ஒரு சுழல் பந்து வீச்சாளர், அதே போன்று சகலத்துறை வீரர் என்று கூட கூறலாம். இவருடைய சாதனை பட்டியல் நீண்டு கொண்டே போய்கொண்டே இருக்கின்றது. மிகச் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார். அவருடைய துடுப்பாட்ட, அதே போன்று அவருடைய அந்த துடுப்பாட்ட நுணுக்கத்திற்கு பாவா தமிழ்ச்சனோடாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் அவர் சிறப்பாக துடுப்படுத்தாட வேண்டும். அதாவது இவருடைய சாதனை பெறுபேறு என்று சொன்னால், அதாவது டெஸ்ட் வரலாற்றிலே முதல் முறையாக 12 இன்னிங்ஸுகளில் 8 அரை சதத்திற்கு மேற்பட்ட ஓட்டங்களை பெற்ற, 50 பிளஸ் மேற்பட்ட ஓட்டங்களை பெற்ற முதல் வீரர் என்ற சாதனையை, வரலாற்று சாதனையை நிகழ்த்தி இருக்கின்றார் இந்த கமிந்து மெண்டிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த இடதுகை இலங்கையை சார்ந்த துடுப்பாட்ட வீரர் என்று சொன்னால் அது மிகையாவது. இதுவரைக்கும் இடம்பெற்ற டெஸ்ட் வரலாற்றிலே இப்படியாப்பட்ட ஒரு சாதனை கல்லை எட்டி பிடித்தவர்கள் யாரும் கிடையாது. டெஸ்ட் அணு ஆரம்பத்தில் இருந்து, அதாவது இந்த வருடம் தான் கமிந்து மெண்டிஸ் டெஸ்டுக்கு அறிமுகமாக இருந்தார் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக. அதிலிருந்து இந்த வருடத்திலே அவர் கிட்டத்தட்ட மொத்தமாக 5 சதங்களை பெற்றிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. 5 சதங்களும் மிக முக்கியமான ஒரு சதங்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய, அதாவது சிறிய சிறிய அணிக்கு அல்லாமல் பெரிய பெரிய அணிகளுக்கு எதிராக இந்த 5 சதங்கள் பெறப்பட்டிருந்தமை மிக ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போன்று இந்த சாதனை, அதாவது 12 இன்னிங்ஸில் குறிப்பாக 8 போட்டிகளில் சதங்களை பெற்ற ஒரு வீரர் என்ற சாதனையை இவர் பெற்றிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் நேற்றைய தினம் ஒரு சாதனையை சமன் செய்திருக்கின்றார். இவர் கிரிக்கெட்டினுடைய பிதாமகர் என்று அழைக்கப்படுகின்ற சேர் பிராண்ட் மேனினுடைய சாதனையை சமன் செய்திருக்கின்றார். அதாவது 13 இன்னிங்ஸ்களிலே 5 சதங்களை எட்டிய வீரர் என்ற ஒரு சாதனையை, அதாவது இந்த கிரிக்கெட்டினுடைய பிதாமகர் என்று அழைக்கக்கூடிய இந்த சேர் பிராண்ட்மேனினுடைய சாதனையை தான் இவர் சமன் செய்திருக்கிறார். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மொத்தமாக 13 இன்னிங்ஸ் இதுவரைக்கும் விளையாடிய கமிந்து மெண்டிஸ், அதாவது நேற்றைய தினம் கூட 1000 ஓட்டங்களை பூர்த்தி செய்த ஒரு வீரராகவும் மாறி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இவர் மொத்தமாக 13 இன்னிங்ஸ் விளையாடி இருக்கின்றார். இதிலே 5 சதங்களை பெற்று சாதனை படைத்திருக்கின்றார் என்பது மிக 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 ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியாக இருக்கின்றது. தொடரட்டும் கமிந்து மெண்டிஸினுடைய சாதனை பயணங்கள். இன்னும் பல சாதனைகள் கமிந்து மெண்டிஸ் நிகழ்த்த வேண்டும். அதே போன்று டெஸ்ட் தரவரிசை பட்டியலில் 1லிருந்து 10வது இடத்திற்குள் 1 10க்குள் அவர் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலங்கை ரசிகர்களுடைய ஒரு ஹவாவாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். தொடரட்டும் கமிந்து மெண்டிஸினுடைய சாதனை என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். இந்த போட்டியில், அதாவது நியூசிலாந்துக்கு எதிராக தன்னுடைய டெஸ்ட் வரலாற்றினுடைய தன்னுடைய 1000வது ஓட்டத்தினை பூர்த்தி செய்திருக்கின்றார் கமிந்து மெண்டிஸ். இந்த வருடம் தான் அவர் டெஸ்டுக்கு அறிமுகமாக இருந்தார். இந்த வருடம் இன்னும் முடியவும் இல்லை. முடிவதற்கு முன்பதாகவே அவர் தன்னுடைய 1000 ஓட்ட பிரதியினை தாண்டி இருக்கின்றார், 1000 ஓட்டத்தினை தாண்டி இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க. அது மாத்திரமல்லாமல் நியூசிலாந்து அணிக்கு எதிராக ஆட்டமிழக்காமல் 182 ஓட்டத்தோடு இருக்கின்றார். இதுதான் அவருடைய ஹை ஸ்கோராக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இவருடைய சாதனை பயணம் தொடர வேண்டும். தொடர்ச்சியாக இன்னும் பல பல டெஸ்ட் மாத்திரமல்லாமல் ஒரு நாள் T20 போட்டிகளில் மிகச்சிறப்பான முறையிலே கமிந்து மெண்டிஸ் விளையாடி இலங்கை அணிக்காக தன்னுடைய சாதனை பயணத்தை தொடர்ந்து கொண்டே செல்ல வேண்டும் என்பதாக நாங்கள் இந்த பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலூடாக மனமாற வாழ்த்துகிறோம். இதே போன்று மற்றொரு சாதனை குறிப்புகளோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.